அண்மை செய்தியை பார்க்கிறோம். மதுரையில் விதிகளை மீறி செயல்படும் கல்குவாரிகள் குறித்து ஆர்டிஐ செயல்பாட்டாளர் உண்மையை வெளிக்கொணர்ந்த நிலையில் அந்த ஆர்டிஐ செயல்பாட்டாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட செயற்பாட்டாளர் மதுரை அரசு மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். மதுரையில் விதிகளை மீறி செயல்படும் கல்குவாரிகள் குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக ஆர்டிஐ செயற்பாட்டாளர் அது தொடர்பான தகவல்களை வெளியிட்ட நிலையில் அந்த செயற்பாட்டாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. தற்போது அவர் மதுரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பிரசன்னா இணைகிறார். பிரசன்னா, இது தொடர்பான செய்தியை புதிய தலைமுறை வெளியிட்டு இருந்தது. இந்நிலையில அந்த ஆர்டிஐ செயற்பாட்டாளர் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் யார்?
திலகவதி, மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகாக்கு உட்பட்ட கச்சக்கட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் பத்துக்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் இயங்கி வருகின்றன. கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக அந்த கல்குவாரிகள் அந்த பகுதியில் இயங்கி வருகிறது. இந்த நிலையில் உரிமம் முடிந்தும் அந்த கல்குவாரிகள் வந்து செயல்பட்டு வருவதாக அந்த பகுதியை சார்ந்த கச்சக்கட்டி கிராமத்தை சார்ந்த ஞானசேகரன் சமூக ஆர்வலர் வந்துட்டு மாவட்ட நிர்வாகத்திடம் வந்து தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் வந்து தகவல் பெற்றிருந்தார். இது இதை அடுத்து நம்ம வந்துட்டு சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அங்கே சென்று அந்த சம்பந்தப்பட்ட அந்த கல்குவாரி குறித்து வந்துட்டு ஆவணப்படுத்தியிருந்தோம். நேற்று அந்த செய்தி வந்து ஒளிபரப்பாயிருந்த நிலையில் ஞானசேகரன் நமக்கு புதிய தலைமுறைக்கு பேட்டி அளித்திருந்தார். இந்த நிலையில் அந்த அந்த கல்குவாரியில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களால் நேற்று அவர் வந்து கடுமையாக தாக்கப்பட்டு வாடிப்பட்டி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அங்கிருந்து பரிந்துரையின் பேரில் தற்பொழுது அரசு மருத்துவ மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். என்ன நடந்தது அப்படின்ற குறித்து ஒரு ஞானசேகரன் பற்றியே கேட்கலாம். ஆனா இப்போ நீங்க எப்படி இருக்கிறீங்க? நேற்று வந்து என்ன உங்களுக்கு வந்து நடந்தது?
சார், நேற்று ஒரு ஆறு மணி ஆறரை மணி இருக்கும் சார். அப்போ வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன் எங்கள் வீட்டு பக்கத்தில். பின்னாடி ஒரு பைக்கில் வந்தவர் மடார்னு அடிச்சாண்டா, நீ உயிரோட இருந்தா தானடா பேட்டி கொடுத்துட்டே தெரியும், எப்போ பார்த்தாலும் இந்த கல்குவாரிக்கு பேட்டி கொடுத்துட்டே இருப்பியா, இன்னைக்கு கூட டீ இப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லி அடிச்சேன். நம்ம அந்த தகவல் அறிவு உரிமை சட்டத்தை நம்ம வாங்குறோம். அந்த பதிலை வந்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நம்ம அரசு அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்துகிறோம். நம்ம அதன் மூலியமா வந்து எங்கள் கிராமம் வந்து நல்லபடியாக இருக்கணும். இங்கே நிறைய பேர்த்துக்கு வந்து நோய் வாய்ப்பட்டு நிறைய பாதிக்கப்பட்டுட்டாங்க. நாங்கள் உண்ணாவிரதம் கூட கடந்த மாதம் கூட இருந்தோம். நிறைய நாங்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு சைனஸ் இருக்குது, அம்மா எல்லாத்துக்கும், எங்கள் ஊரில் நிறைய பேர்த்துக்கு சைனஸ் இருக்குது. இந்த நிலையில நாங்கள் இப்படி போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவங்க வந்து உரிமை முடிஞ்சும் அந்த கல்குவாரி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை கூட பார்த்தீங்கன்னா அவர் அவங்களுக்கு லீஸுக்கு கொடுத்த அளவை விட அடுத்த சர்வே நம்பரில் கூட தோண்டியிருக்காங்க. அதெல்லாம் ஆய்வு பண்ணால் நிறையா வரும்னு சொல்லி தான் நான் முன்னாடி புதிய தலைமுறைக்கு நான் பேட்டி கொடுத்தேன். அதை பார்த்துட்டு தான் வந்து பின்னாடி முது அப்புறம் கையை வச்சு ஃபோன் பேசிகிட்டு இருக்கேன், பின்னாடி மடார்னு அடிக்க கையில் பாதி இங்கே பாதி அடி விழுந்தோடனே இரும்பு ராடு மந்துன்னு விழுந்துச்சு. அப்படியே ஒரு மாதிரி மயக்கம் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, நான் சமூகத்துக்கு போராடிட்டு இருக்கிறேன், ஆனால் இப்படி ஆள் வச்சு அடிக்கிறாங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலை.
திலகவதி, இப்போ ஞானசேகரனுடைய அம்மா இவங்க உமாபதி இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலாம். அம்மா, இப்போ வந்து காவல்துறைக்கு நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்னம்மா வைக்கிறீங்க?
என் பையனுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். அவன் எந்த சூழ்நிலையிலும் அவனுக்கு ஆபத்து இருக்கு, அவன் உயிருக்கு ஆபத்து இருக்கு. அவன் ஒரு ஆளாக தான் போராடுறான். அவனுக்கு நீங்கள் தான் பார்த்து ஏதாவது போ வழி பண்ணி கொடுக்கணும். நேற்று சாயங்காலம் நாங்கள் எல்லாரும் தான் இருந்தோம். வீட்டுக்கு முன்னாடி தான் பேசிகிட்டு இருக்கோம். வந்தோடனே ஒரு பெரிய ராடை எடுத்து ஒரே அடி வண்டியில் வந்த மேனிக்கு அடிச்சுட்டு அந்த பையன் பாட்டுக்கு அறமுறமாக அசிங்கமாக பேசுறது, அப்படி அபசாரி அவ்வளோ எவ்வளோன்னு பயங்கரமாக அந்த மையன் இந்த மையன் பிடிச்சி பேசி, இன்ன வார்த்தைன்னு இல்லை அவ்வளோ வார்த்தை பேசி அடித்ததில் எனக்கே ஒரு மாதிரி படபடன்னு வந்துருச்சு. என்ன பண்ணுறேன்னே தெரியல அந்த நிமிஷத்தில். இவன் பேசாமல் இருமா பேசாமல் இருமான்னு சொல்லி எங்களைத்தான் தெரியும். இவனுக்கே தண்ணி தெளித்து மூஞ்சில அப்புறம் எழுப்பி விட்டான். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்க. அது நீங்கள் தான் பார்த்து ஏதாவது பண்ணணுங்க ஏம்மா.
திலகவதி, இது சம்பந்தமாக மதுரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அரவிந்தனை வந்து நேரடியாக தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது சம்பந்தப்பட்ட குற்றவாளி மீது உரிய நடவடிக்கை விரைவில் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்திருக்கிறார். மேலும் வாடிப்பட்டி காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது சம்பந்தப்பட்ட அந்த நபர் யார் என்பது வந்து அடையாளம் காணப்பட்டதாகவும் அவரை வந்து விரைவில் கைது செய்வதற்கு உண்டான அத்தனை பணிகளும் தற்போது மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் விரைவில் வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்ய இருப்பதாகவும் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். திலகவதி.
பிரசன்னா, இது தொடர்பான செய்தியை நீங்களே புதிய தலைமுறையில நம்ம பதிவிட்டிருந்தோம். ஞானசேகரன் அவர் ஏற்கனவே புதிய தலைமுறைக்கும் இது குறித்து பேட்டி அளித்திருந்தார். உரிமமின்றி செயல்படக்கூடிய கல்குவாரிகள் குறித்து அவர் தகவல்களை சேகரிக்கிறதும் ஆர்டிஐ மூலமாக அந்த தகவல்களை வெளியிடுவதுமாக இதனை செய்து வந்தார். இந்நிலையில அந்த செய்தியினுடைய எதிரொலியாக அந்த கல்குவாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இதனை இந்த உண்மையை வெளிக்கொணர்ந்த ஒருவரின் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த கல்குவாரியை சேர்ந்தவர்கள் யார் இவர் மீது தாக்குதல் நடத்தினார்கள் அப்படின்றது அவருக்கு தெரியும் இல்லையா? அது தொடர்பாக காவல்துறையில சொல்லியிருக்கிறாங்களா? புகார் அளிக்கப்பட்டிருக்கிறதா? நடவடிக்கை எந்த அளவுல இருக்கு? அவர்களை கண்டுபிடித்து அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கக்கூடிய நிகழ்வுகள் எந்த அளவுக்கு சென்று கொண்டு இருக்கிறது?
திலகவதி, அதாவது நேற்று மாலை அளவில் வந்துட்டு அந்த கல்குவாரியில் பணிபுரியக்கூடிய ஊழியர், அருகில் இருக்கக்கூடிய கிராமத்தை சார்ந்த நபர் அதீத மது போதையில் தான் அவர் வந்து இவரை வந்து கடுமையாக தாக்கியிருக்கிறார். தாக்கும் பொழுதே வந்துட்டு எப்போதுமே இந்த கல்குவாரிக்கு எதிராகவே வந்து தகவலை வந்து வெளிக்கொண்டு கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி செய்திகளுக்கும் ஊடகத்திற்கும் தொடர்ச்சியாக தகவல் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்கின்ற விஷயத்தை வந்து சொல்லிதான் வந்து அடித்திருக்கிறார். அது சம்பந்த அந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் போதே வாடிப்பட்டி காவல்துறையை சார்ந்த காவலருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் அந்த சம்பவ இடத்திற்கு போகும் பொழுது காவலர்களை பார்த்து அந்த சம்பந்தப்பட்ட அந்த மதுபோதையில் இருந்த நபர் வந்து அங்கிருந்து தப்பித்து சென்றிருக்கிறார்.
அவர் மது போதையில் இருந்த ஒரே காரணத்திற்காக தான் போலீசார் வந்து அவரை விரட்டி செல்லவில்லை. போகும்போது அவருக்கு ஏதேனும் கீழே விழுந்து அசம்பாவிதமாகிவிட்டால் அது வந்து அது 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 சம்பந்த பிரச்சனை ஏற்படும். அவரை வந்து அடையாளம் மட்டும் காணப்பட்டு அவரை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். தற்பொழுது அவரை வந்துட்டு காவல் நிலையத்திற்கு அழைத்து வரக்கூடிய பணிகளில் காவல்துறையினர் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். அது அந்த கல் அது சம்பந்தப்பட்ட அந்த வாடிப்பட்டி சுற்றுவட்டாரத்தில் கூடிய இந்த வகுத்தமலை முழுவதுமே வந்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வந்து பல்வேறு கல்குவாரிகள் வந்து தொடர்ச்சியாக செயல்பட்டு வரக்கூடிய சூழலில் தான் உரிமம் முடிந்த பிறகும் அங்கே வந்து கல்குவாரி வந்து இயக்கப்பட்டு வந்து வந்து கொண்டிருக்கிறது என்கிற விஷயத்தை தான் தகவல் உரிமை சட்டத்தின் மூலம் வந்துட்டு ஞானசேகரன் வந்து பெற்றிருந்தார். அதனுடைய அடிப்படையில் நம் இந்த செய்தி வந்து பதிவு செய்திருந்தோம். அதே போல் மாவட்ட நிர்வாகம் சார்பாக வாடிப்பட்டி தாலுகா சம்பந்தப்பட்ட தாசில்தார் தலைமையில் அங்கே வந்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு விதிமீறி இயங்கி வரக்கூடிய அந்த கல்குவாரிகள் வந்து உடனடியாக மூட வேண்டும் என்கின்ற விஷயத்தை வந்து கூறியிருந்தார்கள். இந்த நிலையில் தான் பெரிய பொருளாதார நஷ்டம் ஏற்படுகிற ஒரு விஷயத்தை வலி கூறி அந்த சம்பந்தப்பட்ட குவாரியை சார்ந்த உரிமையாக அந்த ஊழியர்கள் இவர் மீது கடுமையாக வந்து தாக்கியிருக்கிறார்கள். இவர் வந்து தாக்கப்பட்டதற்கு சமூக போராளிகள், அதாவது தமிழகத்தை சார்ந்த பல்வேறு மாவட்டத்தை சார்ந்த சமூக போராளிகள் வந்து ஒரு கண்டன குரல் வந்து எழுப்பி வருகிறார்கள். பலரும் வந்து இவரை வந்து பார்ப்பதற்கு தற்பொழுது வந்து அரசு மருத்துவமனைக்கு வந்தவன் வண்ணம் இருக்கிறார்கள். காவல்துறை சார்பாக சமூகத்திற்காக போராடக்கூடிய இது மாதிரியான நபர்கள் மீது எந்த விதத்திலும் யாருக்கும் ஒரு அச்ச ஒரு அசம்பாவிதம் ஏற்படக்கூடாது. போராடக்கூடிய சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க எப்பொழுதும் காவல்துறை வந்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இது மாதிரி சம்பவம் நடைபெற்றால் விரைந்து விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்கிற விஷயத்தை வந்து ஒரு போன்ற போராளிகள் கூறி கோரிக்கை முன்வைத்திருக்கிறார்கள்.
நிச்சயமாக பிரசன்னா, இரண்டு விஷயங்கள். ஒன்று, இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இன்னொன்று, அவருடைய குடும்ப உறுப்பினர் பேதும் பேசும்போது உள்ளபடியே வேதனை அளிக்கிறது. இது போன்ற செயல்களை ஈடுபடுவோருக்கு தண்டனை அளிக்க வேண்டும் அப்படின்றத தாண்டி பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். ஒரு சமூக செயற்பாட்டாளராக இருக்கக்கூடிய அவருக்கு இது போன்ற பிரச்சனைகள் நேராமல் பாதுகாப்பு தரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் விடுத்திருக்கிறாங்க. அதுவும் நிச்சயமாக கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியது. உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பிரசன்னா.